நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் உண்மைக்கும் பொய்யுக்குமான தேர்தல். வாக்குப்பதிவுக்கு பின் முன்னாள் அமைச்சர் கேபி முனுசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டி. தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கேபி முனுசாமி தனது வாக்கினை பதிவு செய்தார். தனது சொந்த ஊரான காவேரிப்பட்டினம் பகுதியில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் குடும்பத்தினருடன் வந்து வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை கேபி முனுசாமி பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் கேபி முனுசாமி, 18வது அமர்வுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளேன். காலையிலேயே மக்கள் உணர்வு பூர்வமாக வந்து தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகின்ற காட்சியை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. தேர்தல் ஆணையம் அவர்களது கடமையை முறையாக செய்கிறார்கள். அதிகாரிகள் எதிர்பார்ப்பது போல் 13 அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒன்றை எடுத்து செல்ல வேண்டும். அதன்படி எனது ஆதார் அட்டையை பரிசீலனை செய்த பின் என்னை வாக்களிக்க அனுமதித்தார்கள். அதன் மூலம் அவர்கள் கடமையை சரியாக செய்கிறார்கள் என கருதுகிறேன். மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகிறார்கள். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மதிய வேளையில் சற்று தோய்வு இருந்தாலும் காலை மற்றும் மாலை நேரத்தில் ஆர்வத்துடன் வந்து மக்கள் வாக்களிப்பார்கள். இந்த தேர்தல் பொய்யுக்கும் உண்மைக்கும் நடைபெறும் தேர்தல். மாநில அரசும் மத்திய அரசும் மக்களை ஏமாற்ற பல்வேறு நிறைவேறாத திட்டங்களையும் வாக்குறுதிகளையும் அளித்ததுடன் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றாமல் வாக்குறுதியை நிறைவேற்றியதாக பொய் உரைக்கிறார்கள். பொய்யான வாக்குறுதியால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே இந்த தேர்தலில் பொய் காணாமல் போய் உண்மை வெற்றி பெறும். அந்த உண்மை அதிமுக என தெரிவித்தார்.
18வது அமர்வினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய ஜனநாயக கடமையை மகிழ்ச்சியோடு செய்து முடித்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தேர்தல் எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது குறிப்பா மத்திய அரசு தமிழகத்துக்கு செய்யக்கூடிய அந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் பரப்புரையானது இருந்தது. மக்கள் எதை நினைத்து வாக்களிக்க நினைக்கிறீங்க?
பொய்மைக்கும் உண்மைக்கும் நடக்கின்ற தேர்தல். மாநில அரசும் மத்திய அரசும் மக்களை ஏமாற்றுவதற்காக பல நிறைவேறாத திட்டங்களையும் பல வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமலும் இரண்டு அரசுமே நிறைவேற்றிவிட்டோம் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இவருடைய வாக்குறுதியால் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தலில் பொய்மை காணாமல் போய் உண்மை உறுதியாக வெற்றி பெறும். அந்த உண்மை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். செயல்களில் இதுவும் ஒன்று. அவர்கள் ஏற்கனவே சொன்னேன், பொய்மையை நம்புகின்றவர்கள் வன்முறையும் நம்பிக்கையின் அடிப்படையிலே செயல்படுகிறார்கள். இந்த பொய்மையும் வன்முறையும் எப்பொழுதும் வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது. உண்மையும் நியாயம்தான் எப்பொழுதுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த உண்மையும் நியாயமும் எங்களிடத்தில் இருக்கிறது. நிச்சயமாக வாக்காளர் பெருமக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.